கெட்டிமேளம் சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அபிராமி அம்மா தீபா கிட்ட சொல்கிறாங்க, இதை பார் தீபா, அந்த கேசவன் இனிமேல் உனக்கு வேண்டாம். உன் வாழ்க்கையில் நீ கஷ்டப்பட்டதெல்லாம் போதுமா. உனக்கு எப்படி மகாராணி மாதிரி நாங்கள் வளர்த்தணும். ஆனால் நீ போய் அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு கஷ்டப்படணும்னு என்னால் தலையெழுத்தா? இனிமேல் அவனை வெட்டி விட்டுரு, அவன் கூட சேர்ந்து வாழ வேண்டாங்கிறாங்க. ஆமாம் தீபா, அத்தை சொல்கிறது தான் சரி. நீயும் எவ்வளவோ முயற்சி பண்ணி உன் புருஷனை திருத்த பார்த்த, ஆனால் அவர் திருந்தினாரா அப்படின்னு மீனாட்சி கேட்குறாங்க. என்னடா பேசுகிறாங்க அப்படின்னு தீபாவுக்கு ஒன்றும் புரியாமல் பார்த்துட்டு இருக்காங்க. அம்மா என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க? அவங்க ரெண்டு பேரும் உயிருக்கு உயிராக காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்க. அவங்களுக்குள்ள ஆயிரம் கஷ்டம் இருக்கும், கவலை இருக்கும். ரெண்டு பேரும் சந்தோஷமாக தானே இருந்துட்டு இருக்காங்க. இப்போ ஏன் நீங்கள் இதை பற்றியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்கன்னு வெற்றி கேட்குறாங்க. டேய், நீ முதல்ல பேசாமல் வாயை மூடு. நீ தான் உன் தலையில் நீயா மண்ணை வாரி அள்ளி போட்டுக்கிட்டே. ஒன்று மாதிரியே என் பொண்ணும் அந்த வீட்டில் போய் கஷ்டப்படணுமா என்ன? நீ இதில் தலையிடாதீங்கிறாங்க அபிராமி. துளசி சொல்கிறாங்க, அத்தை அவங்க ரெண்டு பேரும் வாழ வேண்டியவங்க. அவங்களுக்கு நல்லது கெட்டது நம்ம தான் உட்காந்து சொல்லி கொடுக்கணும். அதை விட்டு இனிமேல் உனக்கு செட் ஆகாது, அது உனக்கு ஒத்து வராது, வேறு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம்னு கேட்குறாங்க துளசி. ஓஹோ, நீ எனக்கு கிளாஸ் எடுக்கிறியா? நீ சொல்லித்தான் இதெல்லாம் நான் தெரிஞ்சுக்கணுமா? ஏன் எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நினச்சியா?
நீ
எங்களுக்கு புத்தி சொல்ல வந்துட்டியா? எப்போ உன் தம்பியை பார்த்து அவள் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாலோ அப்போ இருந்து இன்னை வரைக்கும் இந்த குடும்பத்துக்கு பிடிச்சது கெட்ட நேரம், அது இன்னமும் விடலை. நீ எல்லாம் எங்களுக்கு புத்தி சொல்ல வந்துட்ட. நாங்கெல்லாம் எப்படி இருக்கோம்? நகை நட்டோட இருக்கோம். ஆனால் என் பொண்ணு போட்டிருக்கிறது பூரா கவரிங். எப்படி எல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கா பாரு. எப்படி இடத்துல இருந்தாலும் இவ்வளோ பொண்ணு கேட்டாங்க தெரியுமா? ஆனால் இவ தான் இவ தலையில மண் அள்ளி போட்டுக்கிட்டு உன் குடும்பத்தில் வந்து இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறா. அத்தை நீங்கள் விடுங்கத்தை, துளசி சொல்றதையெல்லாம் கேட்கவே வேண்டியதில்லை. எப்போ பார்த்தாலும் அவள் தம்பிக்கு தான் அவள் சப்போர்ட் பண்ணுவா. நாம அதை பற்றி பேசணுங்கிற அவசியம் இல்லை, அவள் சொல்றதை கேட்கணுங்கிற அவசியம் இல்லைங்கிறாங்க மீனாட்சி. மாமா, நீங்கள் இந்த வீட்டுக்கு பெரிய மனுஷங்க, நல்லது எது கெட்டது எதுன்னு உங்களுக்கு தெரியும், நீங்கள் எடுத்து சொல்லுங்கன்னு துளசி ஈஸ்வரமூர்த்தி கிட்ட சொல்றாங்க. எதை சொல்ல சொல்ல, அவ்வளோ செலவு பண்ணி அவ்வளோ பெரிய கடையை வச்சு கொடுத்தோம். பரவாயில்ல, நம்ம மாப்பிள்ளையும் ஒரு தொழில் பண்ணுறான்னு பெருமையாக பேசிட்டு இருந்தோம். ஆனால் கடன் வாங்கி கஷ்டப்பட்டு கேவலத்தில் கொண்டு வந்து நிறுத்திட்டு போயிட்டான். போகிறவன் வரவனாலும் உன் மாப்பிள்ளை கடன் வாங்கிட்டானாமேன்னு கேவலமாக பேசுகிறாங்க. நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கை என்னங்கிறது என் பொண்ணுக்கும் தெரியும், ஊரில் இருக்கிறவங்க அத்தனை பேர்த்துக்கும் தெரியும். முக்கியமாக என் பொண்ணே முடிவெடுக்கட்டும். என்னம்மா சொல்கிற அப்படின்னு தீபாவை கேட்கும்போது தீபா பேச முடியாமல் அமைதியாக இருக்காங்க.
எதுவும்
என்னடி என்கிட்ட பேச முடியலன்னு என் புருஷன்கிட்ட பேசுறியா? உன் மனசாட்சி தொட்டு சொல்ல பார்க்கலாம். உன் தம்பி மாதிரி இருக்கிற ஒரு ஆளுக்கு யாராவது பொண்ணு கொடுத்துருவாங்களா? தீபா மட்டும் அவனை கல்யாணம் பண்ணிக்கலைன்னா அவனுக்கு கல்யாணமே இருக்காது. இங்கே பார் தீபா, நான் சொல்றதை நல்லா கேட்டுக்கோ. நீ கேசவனை விட்டுரு. நம்ம கிட்ட வசதி இருக்கு, வாய்ப்பு இருக்கு, நல்ல ஒரு வாழ்க்கையை நாங்கள் அமைச்சு கொடுக்குறோங்கிறாங்க அபிராமி. ராணி மாதிரி வாழ வைப்போம், நீ நாங்கள் சொல்றதை கேளுன்னு அபிராமி சொல்லும்போது புரியாம உட்காந்துருக்காங்க தீபா. வெற்றி சொல்றாங்க, இதை பார்க்கா, இவங்க பேச்சையெல்லாம் கேட்டு நீ உன் வாழ்க்கையை அழிச்சுக்காத, புத்திசாலித்தனமா முடிவெடுத்தீன்னா உனக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு போறாங்க வெற்றி. கேசவன் வெளியில காத்துட்டு இருக்காங்க. அப்ப துளசி டிவோர்ஸ் பேப்பர் கொண்டு வந்து, இந்தா கேசவா, தீபா எடுத்திருக்கிற முடிவு, நீயும் கையெழுத்து போட்டு கொடுத்துருங்கிறாங்க. ஐயோ என்னக்கா அது, எங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சு விட பாக்குறியே, எப்படியாவது ஏதாவது சொல்லி எங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைங்கிறாங்க. என்ன சொல்லி சேர்த்து வைக்கட்டும்?
நாங்களும்
நாங்களும் ஒன்னா சேர்ந்து உனக்கு எத்தனையோ புத்திமதி சொல்லி பார்த்தாச்சு, ஆனா நீ அதை கேட்கற மாதிரி தெரியல, நீயும் திருந்துற மாதிரி இல்லை. சரி, இதுக்கப்புறம் நாங்க என்ன செய்யட்டும் சொல்லு பார்க்கலாம். தீபாவை இதை கொடுத்துருக்கான்னா அவள் எந்த அளவுக்கு உன்னால பாதிக்கப்பட்டிருப்பா, விரக்தியா காதலிச்சு கல்யாணம் பண்ணின அவனை பிரியணும்னு நினைப்பாளா?
காதல்
அந்த அளவுக்கு தீபா மனசை காயப்படுத்தியிருக்க.
சரி, வாழ்க்கைன்னா முதல்ல என்னன்னு புரிஞ்சுக்கோ. ஊதாரியா திரியிற ஒவ்வொருத்தரும் கல்யாணத்துக்கு அப்புறமாவது பொறுப்பாக இருப்பானுங்க. ஆனால் நீ கல்யாணத்துக்கு முன்னாடியும் ஊதாரியாக தான் இருந்த, கல்யாணத்துக்கு அப்புறமும் ஊதாரியாக தான் இருக்க. பொறுப்புங்கிறது உனக்கு இது வரைக்கும் வந்ததே இல்லை. காதல்னா என்ன, வாழ்க்கைனா என்ன, புருஷன் பொண்டாட்டி உறவுனா என்னன்னு உனக்கு எதுவுமே தெரியலையடா. நம்ம அப்பா மாதிரி ஒருத்தருக்கு பிள்ளையா பிறந்து உனக்கு ஏன்டா இன்னும் பொறுப்பே வரல?
கேசவா
பசங்களோட காதல் பொண்ணுங்க ஏற்றுக்கிற வரைக்கும் தான். ஆனால் பொண்ணுங்க காதல் எவ்வளோ தூரம் தெரியுமா?
வாழ்
வாழ்க்கை துணையை ஏற்றுக்கிட்டதுக்கு அப்புறமும் காதலிப்பா. ஆனால் எந்த பொண்ணும் அவ்வளோ சீக்கிரம் எந்த ஒரு ஆணையும் ஏற்றுக்க மாட்டா.
அப்படி
அப்படி ஏற்றுக்கிட்டானா தன்னோட சுகம் துக்கம் பர்சனல் எல்லாத்தையும் புருஷங்கிட்ட சொல்கிறான்னா தாய் தகப்பங்கிட்ட கூட சொல்ல முடியாத ஒரு விஷயத்த பிடிச்சவங்கிட்ட பகிர்ந்துக்கிறா.
தனக்கு
அதுக்கேற்ற மாதிரி நீ தீபாவுக்கு உண்மையாக இருக்கியா? நான் எல்லாத்தையும் சொல்ல வரலப்பா, உன்னை மட்டும்தான் சொல்கிறேன். நீ தகுதியானவனான்னு கேட்குறாங்க துளசி.
இவ
கழுத்தில் எப்படியோ நம்ப வச்சு தாலியை கட்டியாச்சு, இனிமேல் நம்மளை விட்டு இவ எங்கே போக போறா அப்படிங்கிற ஒரு மிதப்பு தானே உனக்கு.
கல்யாண
அதுக்கப்புறம் அந்த பொண்ணை மதிக்கணும்னு தோணுறது இல்லை, துச்சமாக நினைக்கிறது. காதலிக்கிறதுக்கு முன்னாடி வேணா அந்த பொண்ணுக்கு 100 தடவை ஃபோன் பண்ணி சாப்பிட்டியா கண்ணு, நல்லா இருக்கியா, இப்படியெல்லாம் கேட்குறீங்களே.
தூங்குனியா
கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு தடவையாவது சாப்பிட்டியா, உனக்கு வீட்டில் ஏதாவது பிரச்சனை இருக்கா, என்னாவது உனக்கு கஷ்டமாக இருந்தால் என்கிட்ட சொல்லணும், ஒரு தடவையாவது நீ தீபா கிட்ட கேட்டிருப்பியடா. அக்கா அவனை நான் நல்லா தான் பார்த்துக்கிட்டேங்கிறாங்க கேசவன். ஆமாண்டா, அவளுக்கு காப்பி போட்டு கொடுப்பேன், புடவை துவைச்சு கொடுப்பேன், அவளை ஆஃபீஸில் கொண்டு போய் ட்ராப் பண்ணி கூட்டிகிட்டு வருவேன். இதெல்லாம் எதனால செஞ்ச? அவள் சம்பாரிச்சு கொடுக்கறதுனால நீ செஞ்ச. அது மட்டும்தான் அன்பு, அது மட்டும்தான் வாழ்க்கைன்னு நீ நினச்சிட்டு இருக்க. ஆனால் அவள் எப்போவாவது நீ மாறுவேன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தா. இந்த சமூகத்தில் ஒரு பொண்ணோட அடையாளமே புருஷன்தான்டா.
அவளை
பெத்தவங்களும் மற்றவங்களும் உன்னை பற்றி மட்டமாக பேசும்போது அவளோட மனசு என்னமா வலிச்சிருக்கும். அவ முடிவெடுத்த வாழ்க்கை இது. மற்றவங்க எல்லாம் இது குற்றம் தப்புன்னு சொல்லும்போது அவ மனசே அவளை குற்ற உணர்ச்சியில தள்ளாதடா. எப்போ ஒரு பொண்ணு காதலிச்சு இவனை காதலிச்சது தப்பு, கல்யாணம் பண்ணிக்கிட்டது தப்புன்னு யோசிக்கிறாளோ அப்பவே நீங்கெல்லாம் செத்ததுக்கு சமண்டா.
கேசவா
இதுதான்டா உண்மை. உனக்கு பேசுறதுக்கெல்லாம் எந்த தகுதியுமே இல்லடா. டேய் தீபா, கல்யாணத்துக்கு முன்னாடியும் சரி இப்பவும் சரி 4 பேர் உன்னை பார்த்து பொறுப்பான பையன்னு சொல்லணுடா. அப்படித்தான் அவ எதிர்பார்த்தா. அப்படி நீ பொறுப்பா இருந்தா தான் அது அவளுக்கு கௌரவம். அப்படி கௌரவமான வாழ்க்கையை தான் அவளும் எதிர்பார்த்தா.
ஆனா
அப்படி ஒரு கௌரவத்தை நீ கொடுக்கவே இல்லை. உன் மாமியார் மாமனார் எல்லாம் உன்னை தப்பா பேசும்போது ஆரம்பத்தில் கோவம் வந்துச்சு.
எனக்கு
அது ஒரு காலகட்டத்தில் அவங்க பேசுனதுல அப்படி என்ன தப்பு இருந்துச்சுன்னு நான் யோசிச்சேன். அவங்க பேசுனதுல எந்த தப்புமே இல்லை கேசவா. கேசவா, நான் ஒன்று கேட்குறேன். உங்கள் 2 பேர்த்துக்கும் காதலிச்சு ஒரு பெண் குழந்தை பிறந்துச்சுன்னு வச்சுக்கோ. அதுக்கும் கல்யாண வயசு வரும்போது உன்ன மாதிரி ஒரு வேலை வெட்டி இல்லாதவனுக்கு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துருவியா? அப்படி ஒரு மருமகன் உனக்கு வந்தா அப்ப உன் மனசு என்னமா வலிக்கும், அதை ஆற்றவே முடியாதுல்ல. அந்த மாதிரி தான் தீபாவோட அப்பாவும் அம்மாவும் நினைக்கிறாங்க.
நல்லா
யோசிச்சு தீபா கொடுத்துருக்கிற டைவர்ஸ் பேப்பர்ல நீ கையெழுத்து போட்டு கொடு. தீபாவாவது ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டு சந்தோஷமா வாழட்டுன்னு சொல்லிட்டு போறாங்க துளசி. தீபா குடும்பத்தோட உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்ப வெற்றி வந்ததும் இந்த அக்கா இதை நல்லா படிச்சு பாருன்னு டைவர்ஸ் பத்திரத்தை கொடுக்குறாங்க. அதை படிச்சு பார்த்த தீபா அதிர்ச்சி அடைகிறாங்க. டே யாருடா கொடுத்ததுங்கிறாங்க. யார் கொடுத்துருப்பா உனக்கு தெரியாதா? உன் புருஷன் தான் மொத்தமா உன்னை அத்து விட்டுறலான்னு கையெழுத்து போட சொல்லி கேட்டிருக்காரு, நீ போட்டு கொடுத்துருங்கிறாங்க வெற்றி. டேய் நிஜமா தான் சொல்றியா அப்படின்னு பதறாங்க தீபா.
அப்பாடா இப்போதாண்டா சந்தோஷமா இருக்கு. டே வெற்றி, நீ சொல்றதெல்லாம் உண்மைதானாங்கிறாங்க அபிராமி. ஆமாம்மா, நான் எப்படியாவது இவங்க ரெண்டு பேர்த்தையும் பேசி சமாதானம் பண்ணி சேர்த்து வச்சிடலான்னு நினச்சேன். அவரே இவ்வளோ வேண்டான்னு கையெழுத்து போட சொல்லும்போது போட்டு வேண்டியதானுங்கிறாங்க வெற்றி. அப்படி சொல்லுடா, இப்போதாண்டா என் மாவன். ஏ இங்கே பாருடி தீபா, அவன் ஏதோ நல்லவன் வல்லவன் அப்படின்னு பெருமையாக பேசினேன். இப்போ என்னடி சொல்கிற? உன் புருஷனை நீ வேண்டான்னு சொல்லி கையெழுத்து போட்டு கொடுக்க சொல்கிறான். அவனே தேடி வந்து கையெழுத்து கேட்கும்போது நம்ம போட்டு கொடுக்கறதாண்டி நல்லது, உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்குறேன், இது ஒரு நல்ல சான்ஸ், நீ போட்டு கொடுத்துருங்கிறாங்க அபிராமி. ஒன்றும் இல்லாத வெறும் பையனை இப்படி ஒரு முடிவு பண்ணியிருக்கும் போது நீ ஏண்டி யோசிக்கிற, பேசாம கையெழுத்து போட்டு கொடுன்னு அபிராமி சொல்லிட்டு இருக்கும்போது ஈஸ்வரமூர்த்தியும் ஆமாம்மா உங்க அம்மா சொல்றது நியாயம்தான், சரிதான், நீ கையெழுத்து போட்டு கொடுத்துரு, மற்றதெல்லாம் நம்ம கோர்ட்டில் பார்த்துக்கலாங்கிறாங்க ஈஸ்வரமூர்த்தி. தீபா, நாம நினைச்சதையெல்லாம் உன் தம்பியை சுலபமாக்கிட்டாரு, நீ பேசாம கையெழுத்து போட்டு கொடுத்துரு, இனிமே உன் வாழ்க்கையில நல்லா இருக்குங்கிறாங்க மீனாட்சி. ஏண்டி அந்த உதவாக்கரைக்காக நீ ஏண்டி இவ்வளவு தூரம் யோசிச்சுட்டு இருக்க? எல்லாருமே சொல்றாங்கல்ல நீ கையெழுத்து போட்டு கொடுங்குறாங்க பாட்டி. இத்தனை நாளா உன் கூட குடும்பம் நடத்திட்டு அவனே நீ வேண்டான்னு சொல்லி டைவர்ஸ் பேப்பர் அனுப்பியிருக்கிறான்னா நீ பேசாம கையெழுத்து போட்டு கொடுக்கலாமே, யோசிக்க வேண்டாம், ஒழுங்கு மரியாதையா கையெழுத்து போட்டு கொடுங்குறாங்க பாட்டி. தீபா, நீ எதுக்கு யோசிக்கிற? இவன் வேண்டான்னா பேசாம கையெழுத்து போட்டு டைவர்ஸ் பண்ணிட்டு உனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நல்ல வாழ்க்கையை நாங்க அமைச்சு கொடுக்குறோம், நீயும் சேர்ந்து வாழலாங்கிறாங்க ஈஸ்வரமூர்த்தி. இதை பாருமா, அவனை தூக்கி போடு, இவ்வளவு நாளா உனக்கும் கல்யாணம் ஆகி குழந்தை இல்லையேன்னு என் மனசுக்குள்ள ஒரு வருத்தமா இருந்துச்சு. ஆனா இப்போ அவனே டைவர்ஸ் கேட்கும்போது இனிமே எனக்கு அந்த வருத்தமே கிடையாது. உனக்கு ஒரு வேளை அவனை கல்யாணம் பண்ணி குழந்தை இருந்திருந்தா நாங்களே யோசிக்கும்படி இருந்திருக்கோம். ஆனா இப்பதான் அந்த பிரச்சனையும் இல்லையில, தாராளமா கையெழுத்து போட்டுன்னு ஈஸ்வரமூர்த்தி சொல்லிட்டு இருக்கும்போது வெற்றி சொல்றாங்க, என்னக்கா யோசிக்கிற, நாங்க தான் எல்லாருமே இருக்கிறோமே, நீ பொறுமையா நிதானமா படிச்சு பார்த்துட்டு தாராளமா கையெழுத்து போடு. எல்லாரும் பேசுறோம், ஏன்னா கதிர் அண்ணா நீ எதுவுமே பேசாம அமைதியா இருக்கேங்கிறாங்க. எனக்கு என்ன சொல்றதுனே தெரியலடாங்கிறாங்க கதிர். எல்லாரும் கையெழுத்து போட சொல்லி சொல்றோம், இவரும் சொல்ல வேண்டியதானே அப்படின்னு மீனாட்சி பார்த்துட்டு இருக்காங்க. அக்கா அதான் எல்லாருமே உனக்கு சப்போர்ட்டா இருக்கிறமல்ல, அந்த டைவர்ஸ் பேப்பரையே பார்த்துக்கிட்டு அழுதுகிட்டு இருந்தா என்ன அர்த்தம், பேசாம கையெழுத்து போடுங்கிறாங்க வெற்றி. கேசவனுக்குன்னு இப்படி ஒரு எண்ணம் இருந்திருந்தா நான் மட்டும் எதுக்கு யோசிக்கணும், நானும் கையெழுத்து போட்டு கொடுத்துட்றேன்ட்டு போறாங்க தீபா. ஈஸ்வரமூர்த்தி வெற்றியை பார்த்து சொல்றாங்க, டே வாழ்க்கையில உருப்படியா ஒரு காரியத்தை பண்ணியிருக்க, இதே மாதிரி இருடா மாறிடாதான்ட்டு போறாங்க. ஐயோ போட்ட பிளான் என்ன இப்படி சொதப்புதே, என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சு பார்த்த வெற்றி திரும்ப வந்து துளசிக்கு ஃபோன் பண்றாங்க. துளசி சொல்லுங்க வெற்றிங்கிறாங்க. மேடம் நாம ஒரு பிளான் போட்டா அது ஒரு மாதிரி போய்கிட்டு இருக்குதே, நான் எங்க அக்கா கிட்ட கோவப்படுற மாதிரி கேசவன் கையெழுத்து போட்டாரு, நீக்கும் டைவர்ஸ் பத்திரத்துல கையெழுத்து போடுன்னு சொன்னதுக்கு எங்க அக்காவும் கோவிச்சுக்கிட்டு அந்த பத்திரத்தை எடுத்துட்டு ரூமுக்குள்ள அழுதுகிட்டே போயிட்டா, கையெழுத்து போட்டு கொடுக்குறேன்னு போயிருக்காங்க மேடம்ங்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு எங்க அக்கா கையெழுத்து போட்டுருவான்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனா மொத்த குடும்பமும் எங்க அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்றதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. பேசாம கேசவனையும் தீபாவையும் ரெண்டு பேர்த்தையும் சந்திக்க வச்சு பேச வைக்கலாமாங்கிறாங்க வெற்றி. அப்படியெல்லாம் எதுவும் வேண்டாம், உங்களுக்கு மீடியாவில் யாரையாவது தெரியுமான்னு கேட்குறாங்க துளசி. ஆ தெரியுங்கிறாங்க வெற்றி. டிவிலையும் பேப்பர்லையும் நியூஸ் வர மாதிரி ஒரு நியூஸை கொடுங்க, நான் சொல்ற மாதிரி நோட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி துளசி வெற்றி கிட்ட சொல்லவும் வெற்றி அதெல்லாம் கேட்டுட்டு சூப்பர் ஐடியா மேடம், கண்டிப்பாக நீங்கள் இப்படியெல்லாம் கொடுத்த ஐடியாவுக்கு நிச்சயமாக எங்கள் அப்பா இதை பார்த்துட்டு அப்படியே ஆடி போயிடுவார். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா அம்மா ரெண்டு பேருமே எங்கள் அக்காவுக்கு புத்திமதி சொல்லி கேசவன் கூட சேர்த்து வச்சிருவாங்க. இந்த ஐடியா எனக்கு தோணாமல் போச்சு, சூப்பர் மேடம், இதை போய் உடனே நான் தீபாக்கா கிட்ட சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி மீடியா ப்ரெஸ் இவங்க எல்லாத்தையும் வர வச்சுட்டு வீட்டுக்கு முன்னாடி எல்லாத்தையும் வெயிட் பண்ண வச்சுட்டு திரும்ப போய் ஈஸ்வரமூர்த்திக்கிட்டையும் நம்ம தீபாவையும் கூட்டிட்டு வராங்க. நீங்க தான் டைவர்ஸ் பண்றதுன்னு முடிவாயிருச்சல்ல, விளம்பரம் பண்ணிட்டோம்னா அக்காவுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை தானா தேடி வரும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் ஈஸ்வரமூர்த்தி பதறாங்க. டேய் என்னடா நினைச்சிட்டு இருக்க, ஏன்டா அப்படி ஒரு முட்டாள்தனமான காரியத்தை பண்ணேன்னு கேட்குறாங்க. என்னப்பா இது வீட்டில் எல்லாருமா சேர்ந்து எடுத்த முடிவு தானே, தீபா அக்காவுக்கும் இன்னொரு மாதிரி கல்யாணம் பண்ணலான்னு முடிவாயிருச்சு, இது ஊரறிய உலகறிய அக்காவுக்கு பண்ணின கல்யாணம் டைவர்ஸ் பண்ணியாச்சு செல்லாது அப்படின்னு நம்ம வீடியோலையும் ப்ரெஷ்லையும் சொன்னதுக்கப்புறம் அக்காவுக்கு நல்ல வரனா தேடி வருமல்ல. அம்மா நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி அக்காவுக்கு நல்ல மாப்பிள்ளை வருவார், ஏப்பா நீங்கள் பதறீங்க, இது நாமளா எடுத்த முடிவு தானே, இதில் எந்த தப்பும் வராது, ப்ரெஸ்க்கு மீடியாவுக்கு தகவல் சொல்லுங்கிறாங்க வெற்றி. இதை கேட்ட ஈஸ்வரமூர்த்தி, ஐயையே எதிர்கட்சிக்காரனெல்லாம் என்னை பற்றி என்னடா பேசுவாங்க, பொண்ணு காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த வாழ்க்கை சரியில்லைன்னு இப்போ திரும்ப வீட்டில் வந்து உட்காந்துருக்கா, இன்னொரு வாழ்க்கைக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க, இன்னொரு மாப்பிள்ளை பார்த்து ஈஸ்வரமூர்த்தி ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்க, அந்த வாழ்க்கையும் பிடிக்கலன்னா மூணாவது கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுவாங்களான்னு கேவலமா திட்டுவாங்கடான்னு ஈஸ்வரமூர்த்தி பயப்படுறாங்க.